எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி வேர்க்கடலை எள்ளு வறுத்து பொடி பண்ணி நம்ம அதில் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்துருக்கிறது வந்து 1/2 கிலோ. அதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம பாருங்கள், கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி அப்படியே வச்சுக்கிங்கன்னா ஒரு மாதிரி அந்த காரம் கசப்புத்தன்மை மாதிரி ஏறிக்கும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் வதங்கினா போதும். இப்போ வந்து கத்திரிக்காயை நல்லா அலசிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி அலசி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். பாருங்க, நல்லா வதங்கணும். அந்த கத்திரிக்காயோடைய அந்த தோல் பகுதி வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து அந்த வதங்கின பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ தான் வந்து நீங்கள் வந்து உப்பு போடணும். சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து கொஞ்சம் மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் இதெல்லாமே உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் சேர்ப்பீங்களோ 1/2 கிலோ காய்க்கு அவ்வளோ சேர்த்துக்கோங்க.
மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிட்டு காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் நாம் வந்து 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூளும் அதே போல் 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாகடை போகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு வெந்த பிறகு நம்ம இறக்கிடலாம். இந்த இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றின பிறகு எண்ணெய் திரிஞ்சு வரும். அப்போ வந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான கத்திரிக்காய் வந்து ரெடியாகும். அதுக்கப்புறமா நம்ம பொடி வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் திரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை வேர்க்கடலையை வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து வறுத்து நல்லா ஆற வச்சு தோலை நீக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா வறுத்த எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம கத்திரிக்காயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு மேலே அரைச்சிங்கன்னா எண்ணெய் திரிஞ்சு வரும், அப்புறம் உருண்டை மாதிரி ஆகிடும். இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு தக தகன்னு இருக்குது. இதில் வந்து அப்படியே நம்ம சேர்த்து ஒரு கிளறி கிளறி நம்ம இறக்கிடலாம். இப்போ லைட்டாக அப்படியே கிளறி இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு நிலக்கடலை எள்ளு பொடி கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம இன்றைக்கி புளி சாதத்துக்கு தாங்க சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.